Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த சுபதினத்தில் உனக்கான சுப செய்தியை கொண்டு வந்துள்ளேன். என் பிள்ளையே, ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள்? நேரமே சரியில்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத நேரம் எல்லாமே நல்ல நேரம். என் பிள்ளையே, இதுவரையில் யாருக்கும் கெடுதல் நினைத்தது இல்லை என்று எனக்கு தெரியும். இருப்பினும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று கேட்கிறாய்? குழந்தையே, இவையெல்லாம் உனக்கான பரீட்சைகள். பொறுமையாய் இரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளும் காலம் கடந்தாவது உன்னை வந்து சேரும். நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு வழிகளும் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு பாடமும் மாற்றி உள்ளது உன்னை. சில இழப்புக்கள் வலியை தருகிறது, சில இழப்புக்கள் வலிமையை தருகிறது. வலியை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாகும். குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். ஒரே குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சலிக்காத உழைப்பு, நேர்மையான பாதை, இவற்றையெல்லாம் நீ பின்பற்றினால் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய். தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பை அல்ல, அது ஒரு பொக்கிஷம். உன் அன்பிற்கு தகுதியானவர்களை உன்னிடம் சேர்ப்பது என் பொறுப்பு. அதுவரை என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாய் காத்து கொண்டிரு. என் செல்லமே, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். இது உன் அம்மா உனக்கு செய்து கொடுக்கும் சத்தியம். நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற ஒருபோதும் மறந்தது இல்லை பிள்ளையே. வாழ்க்கையில் தோற்று போகுபவர் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். யாருடைய பேச்சையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. மற்றவர்களுடைய வார்த்தை செவிகளில் சேர்த்தால் அதன் உள்நோக்கத்தை ஆராய மறந்து விடாதே. வானம் என்றால் 1000 நட்சத்திரம் வரும், வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். உன் துன்பங்கள் மறையும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை சூரியனைப் போல பிரகாசமாக இருக்கும். கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை பிரகாசமாக மாற்ற வேண்டியது என் பொறுப்பு. அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு தங்கமே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். பயப்படாதே.
என் தங்கமே, உன் கோரிக்கையை செவி கொடுத்து கேட்கவில்லை என்று கோபமாக இருக்கிறாய். உன் கோபத்தை பார்த்து சிரித்து கொண்டிருக்கின்றேன். ஏன் அம்மா என்னை பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று தானே கேட்கிறாய்? நான் உன் அம்மா சிரிக்கிறேன் என்றால் அதற்கான அர்த்தம் உனக்கு புரிந்திருக்க வேண்டாமா? உனக்கு பிடித்த விஷயம் பல வருடங்களுக்கு பிறகு நடக்கப் போகிறது என்று தான் அர்த்தம். நீ வெகு நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்த உன் வேண்டுதல் நடக்கப் போகிறது. அதற்காக உன்னை தயார்படுத்திக் கொள். நேரம் கிடைக்கும் போது Om sakthi என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இரு. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை உச்சரிக்கும் போது உச்சரிப்பவர்களின் மனதில் புதிய சக்தி பிறக்கும். அந்த சக்தி அவர்களின் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். என் தங்கமே, உன் கவலைகள் அனைத்தும் தீரப்போகிறது. நிச்சயம் தீர்ந்துவிடும். இதை உபயோகித்து கொண்டே இருந்தால் என் அன்பு கரங்கள் உன் மீது பட்டு கொண்டே இருக்கும். என் பாதத்தில் நீ சரணடைந்து விட்டால் உனக்கு எப்போதும் எந்த குறையும் வராது. அம்மா, நான் நல்லபடியாக உன்னை பாதுகாப்பேன். நான் நன்றாகத்தான் உழைக்கிறேன், சம்பாதிக்கின்றேன். ஆனால் நான் சம்பாதிக்கும் பணம் என்னிடம் தங்கவில்லையே, வெகு சீக்கிரத்தில் தீர்ந்து விடுகிறது. என் வருங்காலத்திற்காக சேர்த்து வைக்கலாம் என்று நினைத்தால் முடியவில்லை. குழந்தையே, உன் பணப்பிரச்சனை இப்போது தீரப்போகிறது. நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையை கண்டு பயப்படாதே. கால்களை பின்னோக்கி வைக்க நினைக்காதே. எல்லாமே முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. என் செல்லமே, இந்த மாதத்தில் உன் எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. இது உன் அம்மா நான் கொடுக்கும் வாக்கு. உன் மீது மலர்களைப் போல் என் ஆசீர்வாதங்களை பொழிவேன். கவலைப்படாமல் இரு, நான் உன்னோடு இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். அதை நிறைவேற்றுவதற்கான வழிகளையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் விரைவில் உனக்கு நற்செய்தி தரப்போகின்றேன். அதுவரை நம் வேண்டுதல்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா மனம் குழப்பம் கொள்ளாமல் இரு. நன்றாக கவனித்துப்பார். உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதை உணரத்தான் நீ மறுக்கிறாய். உன் வாழ்வின் நன்மைக்காகவே நான் இந்த மாய உலகில் போராடி கொண்டிருக்கின்றேன். உன் விருப்பத்தை நிறைவேற்றவில்லையே என்று நினைக்கிறாய். உனக்கு எது நல்லதோ அதை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுது கூட நீ என்னிடம் கூறுவது, நான் நேர்மையாக இருக்கின்றேன், நான் உண்மையாக இருக்கின்றேன், ஆனால் எங்கும் அங்கீகரிக்கப்படவில்லை. தவறு செய்பவர்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று வருந்துகிறாய். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிறுத்திவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் இந்த உலகத்திற்கு வெளிவரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விளங்கும். நேர்மை என்ற வெளிச்சம் உன்னிடம் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் உனக்கென தனி இடம் உண்டு. நல்லவன் போல நடிப்பவனை இந்த உலகம் வேணாலும் விரும்பலாம். ஆனால் உன் அம்மாவிற்கு நேர்மையான உண்மையான உள்ளத்தை மட்டுமே விரும்புவேன். உன் நேர்மையான எண்ணமும் உண்மையான உள்ளமும் நான் வசிக்கும் இடம். அதனால் அதை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள். நீ உண்மையாக இருப்பதால் தான் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யாருடைய கர்மாக்கள் தீர்க்கப்படுகிறதோ அந்த அதிர்ஷ்டசாலிகளே என்னை வணங்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்பதாலும் உன் பாக்கிய காலம் நெருங்குவதாலும் தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கலங்காதே என் கண்மணியே, நான் உன் கரங்களை பற்றி விட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். நீ கண்ணீர் மல்க என் காலடியில் வைத்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் பார்த்தேன். உன் அம்மா என் முன் வேண்டுதல்களை வைக்கும்போது கண்ணீர் வருவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆதி சக்தியின் முன் சிந்தும் கண்ணீரானது விலை மதிப்பற்றது, பதில் தராமல் போகாது. உன் விலை மதிப்பற்ற கண்ணீருக்கு பதிலாக உன் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரப்போகின்றேன். உனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உன்னுடன் சதா சர்வ காலமும் உன் அம்மா நானும் இருக்கின்றேன். தைரியமாக இரு. என் நாமத்தை கூறிக்கொண்டே இரு. தைரியம் உன்னை பற்றி கொள்ளும். என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு என் பிள்ளையே. ஆதி சக்தியின் மகனுக்கு என்றும் நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, உன் துன்பங்கள் உன்னை நெருங்க நெருங்க நீ உன் கர்மாவை குறைத்து கொண்டே வருகிறாய். அப்படியே தான் நான் உன்னை பார்க்கும் நேரத்தையும் உணர்ந்தாய். உன் துன்பங்கள் அதிகமாகும் போதுதான் உன் அம்மாவை நீ நெருங்கி வருகிறாய். துன்பங்களை பார்த்து பார்த்து இப்போது உன் வருத்தத்தில் உள்ளது. கவலைப்படாதே கண்மணியே, உன் மனம் படும் வேதனையை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் நீ தங்க சரிகை கொண்ட வாழ்க்கையில் நுழைய போகிறாய். இது என் பிள்ளைக்கு சக்தியானவள் கூறும் சத்திய பிரமாணம். கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் சந்தோஷம் உன்னை நெருங்கி வரப்போகிறது என்று அர்த்தம். எப்பொழுதும் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். இப்போது இருக்கும் உன் நிலைத்தான் எப்பொழுதும் முடிவான ஒன்று என்று நினைக்காதே. இதைவிடச் சிறந்தது ஒன்று உன்னை நோக்கி நெருங்கி வர காத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள். எல்லா சந்தர்ப்பத்திலும் உறுதியான வாசகம், இதுவும் கடந்து போகும், இன்பங்களும் கடந்து போகும். இப்போது நீ சந்திக்கும் துன்பங்களும் கடந்து போகும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கையின் இயல்பு. அப்படி இருக்கையில் உன் வாழ்வுதான் முழுவதும் துன்பம் மட்டுமே இருக்கும் என்று கவலை கொள்ளலாமா? நினைத்தது எதுவும் நடக்கவில்லை, கேட்டது எதுவும் கிடைக்கவில்லை என்று உன்னை வருத்தி கொள்கிறாய். உன் தாயிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும். நான் இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவது இல்லை. உன்னை எதற்காகவும் கைவிட மாட்டேன். உனக்கான காலத்தை உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகிறாய். உன்னை ஒருபோதும் கண் கலங்க விட மாட்டேன். நீ நினைத்தபடி உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். பிள்ளையே, உன்னை நான் தேர்ந்தெடுத்து ஆசிர்வதித்து விட்டேன். நடக்குமா நடக்காதா கலங்கி கொண்டிருக்கும் காரியத்தில் கூடிய விரைவில் உனக்கு நான் அற்புதம் செய்ய போகிறேன். நீ பயந்து கொண்டிருப்பது போல் எதுவும் எதிர்மறையாய் நடக்காது. எல்லாம் சுகமாக நடக்கும். உன் மனம் விரும்பியது போலவே அனைத்தும் நடக்கும். என் பிள்ளை மகிழ்ச்சியோடு இருப்பதை மட்டுமே உன் தாய் விரும்புகின்றேன். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி, Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.